Hi guys, நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கான் எல்லாத்தையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஜூன் ஒன், அதாவது இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ்லாம் கொண்டு வராங்க கவர்மெண்ட்டு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க பைக் ஓட்டி போலீஸ்கிட்ட மாட்டிட்டாங்கன்னா அந்த வண்டியோட ஆர்சியை ஃபஸ்ட்டு கேன்சல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ஓட்டிகிட்டு வந்தவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வயசு வர லைசன்ஸ் அப்ளை பண்ண முடியாது. இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறம் தான் லைசன்ஸ் எடுக்க முடியும். அது போக இருபத்தையாயிரரூவா ஃபைனும் கொடுக்குறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கும் அதே ஃபைன் கொடுக்குறாங்க. அதனால் பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க வண்டியை ஓட்டாதீங்க. மாட்டினீங்கன்னா இந்தந்த சிக்கல்களில் நீங்கள் கண்டிப்பாக சிக்கிடுவீங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிஞ்சித்தனமாக பிள்ளைங்க வந்து நிறைய ஏரியாக்குள்ளெல்லாம் ஓட்டிகிட்டு போவாங்க. இந்த மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சைலன்சர் மாற்றி ஓட்டுறது, வண்டியை மாடிஃபைட் பண்ணுறது, இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஃபஸ்ட்டு பிடிங்க சார். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பெரிய சூப்பர் பைக் இருக்குது, அதுக்கு ஏதோ ஒரு சைலன்சர் ஓகே. இது நார்மலாக சின்ன வண்டிக்கெல்லாம் சைலன்சரை போட்டுக்கிட்டு டுரு டுருன்னு சப்பா செம்ம கடுப்பாக இருக்கும். அந்த மாதிரி இவங்கெல்லாம் பிடிச்சி அவங்களுக்கும் ஃபைனை போட்டிங்கன்னா அந்த இது யாரும் பண்ண மாட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டில் தான் ஆர்டிஓ இருந்துச்சு. இப்போ அதையும் அப்படி ப்ரைவேட்டுக்காக மாற்றிட்டாங்க. நம்ம ஆர்டிஓ அங்கே போக தேவையில்லை, ஒரு ப்ரைவேட்டு கம்பெனியில் போய் டேரெக்டாக நம்ம டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்தோம்னா அவங்க மூலியமாக நம்ம அங்கே எட்டு போட்டு காட்டுறோமோ ஏழு போட்டு காட்டுறோமோ அதுவே விஷயமே இல்லை. அவங்களுக்கு மொதல் துட்டு போட்டு கொடுத்தோம்னா லைசன்ஸ் கண்டிப்பாக வந்துடும். இதுக்கு முன்னாடி வர அப்படி தான் இருந்துச்சு. இப்போ சும்மாவே அவங்க கையில் லம்பாக தூக்கி கொடுத்துட்டாங்க. என்னென்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, எவ்வளோ எவ்வளோ ரேட்டு கூட்ட போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அது ஒன்று. அதுக்கப்புறம் மெயினாக இன்னொன்று எனக்கு என்ன பயமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா நம்ம லைசன்ஸ் நம்மக்கிட்ட எல்லாம் இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொன்று நமக்கு கோபுரம் மாட்டிட்டு போகும்போது எதுவும் பிடிச்சிருவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. மேபி அது இன்னும் கொண்டு வரல, கேரளா சைடு கொண்டு வந்திருக்கேன்னாங்க, ஆனால் தமிழ்நாடு சைடு கொண்டு வரல. அது ஒன்று தான் பயமாக இருக்குது. அப்படி கோபுரம் மாட்டிட்டு போகிறதா இருந்தாலும் பிரச்சனையே இல்லை. நம்ம வண்டி ஹேண்டிலில் இல்லாட்டி செஸ்ட்டில் கூட மாட்டிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
அதாவது ஒன்றாந்தேதியிலேன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேறு கேஸு டீசல் விலைலாம் குறையுன்னு சொல்கிறாங்க. ஐயோ எவ்வளோ பெட்ரோல் குறையக்குன்னு தெரியலையே. ஒரு லிட்டருக்கு ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா குறைஞ்சிச்சின்னா ரொம்ப நிம்மதியாக இருக்குங்க. ஒரு எழுபத்தஞ்சு ரூபா வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. எலெக்ஷன் ரிசல்ட் வேறு வருது, அது எப்போன்னு தெரியல. அது ஏதோ தள்ளி வைக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை ரிசல்ட் வரனால ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா குறைச்சிட்டு ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் டபுளாக ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ஏற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு வழி இல்லை, எவ்வளோ ஏற்றினாலும் பெட்ரோல் போட்டு ஓட்டி தான் ஆகணும். என்ன பண்ணுறது? ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ஒரு எழுபது ரூபா இருந்துச்சுன்னா எனக்கெலாம் ரொம்ப புண்ணியமாக போங்க. நம்ம வண்டிக்கெலாம் அடி போட்டு ரைடை வச்சு வெளுத்து விடலாம். இது குறையுன்னு சொல்லியிருக்காங்க, நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு நம்ம பெட்ரோல் போட போனால் எவ்வளோ குறைஞ்சிருக்கு என்னன்னு பார்த்துட்டு ஒரு சின்ன ஷார்ட்ஸாக போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விபத்து நடக்குதுல்ல, அந்த ஒரு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி தான் இந்த மாதிரி ரூல்ஸ்லாம் கொண்டு வராங்க. இது நல்ல ரூல்ஸ் தான். ஹெல்மெட்டு இல்லாட்டியும் ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஃபைன் சொன்னாங்க. அது இதுக்கு முன்னாடி இருந்ததே தான், அது ஓகே. இப்போ மேக்ஸிமம் எல்லோரும் லாங்லாம் போனாலே ஹெல்மெட் போட்டு போகிறாங்க. மேக்ஸிமம் லோக்கல்லே அந்தளவுக்கு ஹெல்மெட்டு போட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்டா போலீஸ் ரைடெலாம் ஓவராக இருந்துச்சுன்னா ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா அங்கே வண்டியை பிடிச்சிட்டாங்கன்னா என்ன தான் கெஞ்சினாலும் சரி சரி போடலை போன்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் பார்த்தோம்னா நம்ம மொபைல் நம்பருக்கு ஆயிரரூவா ஃபைனுன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்துடுது. எல்லாம் டிஜிட்டல் தாங்க. டக்கு டக்கு நம்பரை மட்டும் பார்க்குறாங்க, தட்டிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு முடிஞ்சிச்சு. ஃபைன்லாம் போடலன்னு சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு போனால் வந்துடுது. அதனால் எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டு போங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பதினெட்டு வயசு உள்ளவங்களுக்குலாம், இனி கீழே உள்ளவங்களுக்குலாம் வண்டி யாரும் வாங்கி கொடுக்காதீங்க. அவங்க பேரண்ட்ஸ்களே வீட்டில் அடம் பிடித்தாலும் பதினெட்டு வயசு ஆகட்டும், அதுக்கப்புறம் நீ லைசன்ஸ் போட்டதுக்கப்புறம் நான் உனக்கு வண்டி வாங்கி தரேன்னு சொல்லுங்கள். இதான் உங்களுக்கு நல்ல. இல்லாட்டி பிடிச்சிட்டாங்கன்னா வண்டியோட ஆர்சி அவங்களுக்கு இனி இருபத்தஞ்சி வயசு வரை லைசன்ஸ் எடுக்க முடியாது, இருபத்தையாயிரரூவா ஃபைனு. இதெல்லாம் எதுக்கு தேவையா? அதனால் பதினெட்டு வயசு ஆனதுக்கப்புறம் லைசன்ஸை போட்டுட்டு என்ன வண்டி கேட்குறாங்களோ அதை வாங்கி கொடுத்து கொஞ்சம் ப்ராப்பராக ஓட்ட சொல்லுங்கள். ரொம்ப கிரிஞ்சித்தனமாக ஓட்டி தேவையில்லாத பிரச்சனைகள் வர வேண்டாம். ஓகே, அவ்வளோதான். இனி எங்கே போனாலும் ஹெல்மெட் போட்டு போங்க, சேஃபாக இருங்க. நம்மளுடைய சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். ஓகே கைஸ், நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye, take care.